நந்தி பாடல். பெருமையுள்ள நந்தி, பேரருள் தரும் நந்தி, அருமையுள்ள நந்தி, ஆனந்தம் தரும் நந்தி, சிவனுக்கு வாகனமாயிருக்கும் நந்தி, சிறப்புடனே வாழுகின்ற செல்வ நந்தி, பரமசிவன் பக்கத்திலே இருக்கும் நந்தி, பார்வதியின் சொல் கேட்டு நடக்கும் நந்தி, அருகம்புல் மாலையை அணியும் நந்தி, அரியதோர் வில்வமே ஏற்ற நந்தி, பிரதோஷ காலத்தில் பேசும் நந்தி, பேரருளை மக்களுக்கு வழங்கும் நந்தி, வருங்காலம் அனைத்தும் வளமாக வைக்கும் நந்தி, வணங்குகிறேன் எமை காக்க வருக நந்தி. நாள்தோறும் தண்ணீரில் குளிக்கும் நந்தி, நல்லதொரு ரகசியத்தை காக்கும் நந்தி, கெட்டகனா அத்தனையும் மாற்றும் நந்தி, கேட்கு வரம் யாவையும் கொடுக்கும் நந்தி, வேந்த நகர் நெய்யினிலே குளிக்கும் நந்தி, வியக்க வைக்கும் தஞ்சாவூர் பெரிய நந்தி, மனமாற பாடுகிறேன் மகிழ்ந்து உன்னை துதிக்கின்றேன், எமை காக்க வருக நந்தி. ஓம் நந்தீஸ்வராய நமக.